எல்லோருக்கும் வணக்கம். பக்தியின் மேன்மை என்ன? அதை இந்த கதை மூலம் அறியலாம். முன்பு ஒரு காலத்தில் திருமலையில் ஒரு பெண் வசித்து வந்தாள். அவள் மிகவும் முதியவள். அவள் ஏழையாக இருந்தாள். அவளிடம் காசு பணம் எதுவுமே கிடையாது. வெங்கடேச பெருமாளிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தாள். அவள் வாழ்க்கை அவளுடைய மோர் விற்று வரும் காசில்தான் இருந்தது. தினமும் பகவானுக்காக எதையாவது கொண்டு செல்வாள். அப்படி ஒரு நாள் அவள் வீட்டில் அவல் இருந்தது. அவலை தூக்கி கொண்டு திருமலை கோவிலுக்குள் சென்றாள். அவள் கோவிலின் வாசலுக்கு சென்றபோது காவலர்கள் அவளை தடுத்து நிறுத்தினார்கள். அவளால் உள்ளே செல்ல முடியவில்லை. பாட்டியின் கிழிந்த உடை, வெறும் கை, அவளது அவல் கைப்பிடியை பார்த்து காவலர்கள் அவளை விரட்டிவிட்டார்கள். அவள் வெறுத்து போனாள். ஒரு மரத்தின் கீழ் அடியில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். கண்ணீர் வடித்தாள். பிறகு வீட்டிற்கு வந்து தூங்கிவிட்டாள். அந்த இரவு கோவிலில் ஏகாந்த சேவை நடைபெற்று கொண்டிருந்தது. திடீரென கதவுகள் உள்ளே இருந்து தானாக பூட்டப்பட்டன. எந்த அர்ச்சகராலும் திறக்க முடியவில்லை. அர்ச்சகர்கள் அச்சத்தில் இருந்தார்கள். பகவானை வேண்டினார்கள். அதே இரவு தலைமை அர்ச்சகரின் கனவில் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் தோன்றினார். நீங்கள் என் உண்மையான பக்தையை விரட்டிவிட்டீர்கள். நான் அவள் கொண்டு வந்த அவலை இன்னும் நான் சாப்பிடவில்லை. எனக்கு பசிக்கிறது. உடனே அவளை வர சொல்லுங்கள் என்று கூறினார். பிறகு அர்ச்சகர் விழித்து பார்த்து அந்த முதிய பெண்ணை தேடினார்கள். பிறகு அழைத்து வந்தார்கள். அவளும் தன்னுடைய பிடி அவலை பெருமாளுக்கு சமர்ப்பித்தாள். அந்த தருணத்தில் ஒரு வியப்பான நிகழ்வு நடந்தது. பகவான் திருவுருவம் சற்று முன்னோக்கி சாய்ந்து அவளுடைய காணிக்கையை ஏற்றுக்கொண்டது. அந்த மூதாட்டியும் மனம் மகிழ்ந்தாள். பிறகு பகவானை விழுந்து சேவித்து வணங்கினாள். இன்றும் திருமலையில் உள்ள ஸ்ரீ வெங்கடேச பெருமாளின் சிலை சற்று முன்னோக்கி சாய்ந்தபடி காணப்படுகிறது. அன்று எல்லோரும் உணர்ந்தார்கள், இறைவனுக்கு செல்வம் அல்ல, உண்மையான பக்தியே முதன்மை, அதுவே பக்தியின் மேன்மை என்று அவர்களுக்கு புரிந்தது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் மூதாட்டி போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।